நம்ம நிறைய மக்களில் சிலர் கேட்கக்கூடிய கேள்விதான், அல்லாஹ்வுடைய உதவி செய்வதாக தெரியவில்லையே, அல்லாஹ்வுடைய உதவி எப்போதுதான் வரும், எவ்வளவோ அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்குது இந்த துன்யால அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கம் அவர்களிடம் இருக்குது. சிலர் வாய்ப்படியாக வெளியாகவே கேட்டுடுறாங்க. இறை நம்பிக்கையாளர்களுக்கும் சரி இறை தூதர்களுக்கும் நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அப்படி எந்த உதவியும் அல்லாஹ்விடமிருந்து கிடைப்பதில்லை என்று மக்களில் சிலருடைய கேள்வி. இதற்கு உதாரணமாக சில பேர் சொல்லுவாங்க, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஷையா அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபி அவர்களை அவங்களுடைய சமுதாயத்தினர் கொலை செஞ்சாங்களே, மேலும் இப்ராஹிம் நபி வந்து ஹிஜ்ரத் செய்து போனார்களே அந்த மக்களை விட்டு, மேலும் ஈசா நபியை வந்து கொலை செய்ய முயற்சிக்கிறாங்களே அப்படின்லாம் கேட்கலாம். இதற்கு வந்து இமாம் இப்னு ஜரீர் தபரி அவர்கள் இரண்டு விதமாக பதிலளிக்கிறாங்க. முதலாவது, இறை உதவி பற்றிய அறிவிப்பு பொதுவாக வந்திருந்தாலும் அதனுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நபிமார்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும் என்பதுதான் அது. இவ்வாறு பொதுமை சொல்லை பயன்படுத்தி சிலரை மட்டும் கருதுவது வந்து மொழி வழக்கில் லுகால பரவலாக உள்ள ஒரு விஷயம் தான். இரண்டாவது கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, உதவி செய்தல் என்பது அந்த நபிமார்களுக்கு தொல்லை கொடுத்தாங்க இல்லையா, தொல்லை கொடுத்தவரிடமிருந்து அந்த நபிமார்களுக்காக பழி வாங்குவதை குறிக்கும். உதாரணமாக யஹ்யா நபி, ஜக்கரியா நபி ஆகியோரை கொலை செய்தவர்களிடம் இறைவன் இவ்வாறே நடந்து கொண்டான். அவர்களின் எதிரிகளில் சிலரை அவர்களின் மீது ஏவி விட்டான். அந்த எதிரிகள் அவர்களை கேவலப்படுத்தினாங்க, கொன்று குவிச்சாங்க. வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு, இப்ராஹிம் நபியை நெருப்பு குண்டத்தில் வீசி எறிந்த அந்த மன்னன் நம்ரூதை அல்லாஹ் தண்டித்தான். அது வல்லமையும் ஆற்றலும் மிக்கவனால் அளிக்கப்பட்ட கடும் தண்டனையாகவும் இருந்தது. இப்போ அடுத்த உதாரணத்துக்கு ஈசா நபி அவர்களை சிலுவையில் அறைய முயன்ற யூதர்கள் இருந்தாங்க. அவங்கள பொறுத்த மாட்டில் கிழக்கு ரோமாபுரியினரை அவர்களின் மீது அல்லாஹ் சாட்டி விட்டான். அவர்கள் அந்த யூதர்களை கேவலத்திற்கும் இழிவுக்கும் ஆளாக்கினர். இதுதான் மகத்தான இறை உதவியாகும்.